இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, இதெல்லாம் வந்து தேவையில்லாதது, அல்லது இப்போ ஏன் இதெல்லாம் பேசிட்டு, இதை விட முக்கியமான விஷயம் இல்லையா நாட்டில், இதை மட்டுமே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்றது குறிப்பிட்ட சிலரை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரி இல்லையா, இதுதான் உங்களோட அரசியலா, இது வந்து இர்ரிலவெண்ட்டான கான்டெக்ஸ்ட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி எதை பற்றி பேசினால் அது இந்த தருணத்துக்கோ அல்லது இந்த தலைமுறைக்கோ இந்த காலகட்டத்துக்கோ தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை பேச வேண்டிய சூழல் ஏன் இருக்குது, இன்னைக்கு ஏன் அதிகமாக தேவைப்படுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். குறிப்பாக தந்தை பெரியாருடைய பார்வையிலிருந்து எதற்காக குறிப்பிட்ட விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம இந்த சமூகத்தில் பேச வேண்டியது இருக்குது அப்படின்றதையும் பார்க்க இருக்கோம். அது குறித்த ஒரு புத்தகத்தையும் நான் அறிமுகம் செய்ய இருக்கேன். தோழர்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளி, தொடர்ந்து வெளியூர் நிகழ்ச்சிகளால் நம்மளால் வீடியோ டெய்லி போட முடியலை. இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து ஒரு வாரங்களாக நடக்கக்கூடிய சர்ச்சைகள், பிரச்சனைகள் அல்லது கொள்கை சார்ந்த எதிரிகளை சந்திக்க வேண்டிய சூழல், இது எல்லாத்தையும் பற்றி ஏன் குறிப்பிட்ட ஒரு விஷயம் எல்லாத்தையும், அதாவது பார்ப்பனர்களை மட்டுமல்லாமல் பார்ப்பன அடியாட்களை இவ்வளவு கோவப்படுத்துது அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச இருக்கோம். ஏன் பார்ப்பனர்களை பற்றி மட்டும் பேசணும்? அவர்களை பற்றி பேசுவதுதான் பெரியாருடைய கொள்கையா? அதை மட்டும் பற்றி பேசுவது தான் உங்க வேலையா? இன்னைய தருணத்தில் இது ஒரு இர்ரெலவெண்ட்டான கான்டாக்ட் இல்லையா? எது இர்ரெலவெண்ட்? இந்த சமூகத்தில் எது ஆழமாக வேரூன்றி இருக்கோ, எதனால மற்றவங்களுக்கு பாதிப்பு வருதோ அதை பற்றி பேசுவது எப்படி இர்ரெலவெண்ட்டான கான்டெக்ஸ்டாக இருக்குன்றது நமக்கு தெரியலை. சில விஷயங்களை மட்டுமே நம்ம ரொம்ப ஆழமாக பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து என்ன போய் சொல்கிறாங்கன்னு கேட்டால், நீங்களே பாருங்க, பார்ப்பனர்களை பற்றியே பேசலாமா, அவங்க ஏதாவது பிரச்சனைக்கு வராங்களா பாவம் அப்படின்ற மாதிரியான உரையாடலை கிளப்புறாங்க. ஒன்றை மட்டும் இளைஞர்களுக்கு நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஒரு 3% பாப்புலேஷனில் இருக்கவங்க இன்னைக்கு உயர்மட்ட பொறுப்புகளில் 50% மேலே உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னால் நம்மோட ரெப்ரசன்டேஷன் எங்கே அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்டே ஆகணும். ஒருவேளை கேட்கலன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, எல்லா உயர்மட்ட இடத்துலையும் இன்னைக்கு அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் சாதாரண ஒரு இடஒதுக்கீடு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நீதிமன்றத்துக்கு நம்ம போனால் கூட நமக்கு எதிரான ஒரு சூழல் வரக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். அப்ப திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த விஷயத்தை சரியான நேரத்தில் ரொம்ப தீவிரமாக அகில இந்திய அளவில் OBC SC ST representation எங்க அப்படின்ற குரலாக இருக்கார். ஆனா உண்மையாகவே இது தோன்றிய, இந்த குரல் தோன்றிய மாநிலம் அப்படின்னா அது tamilnadu தான். நிறைய படித்தவர்கள் கூட கேட்க துணியாத கேள்வியை தந்தை periyar தான் கேட்டார். என்னதான் நடக்குது இந்த நாட்டுலன்னு periyar கேட்டார். எல்லா இடத்துலையும் பார்ப்பனர்கள் தான் உட்கார்ந்துருக்குன்னு சொன்னா இந்த மக்கள் ஏன் படிக்கலன்னு கேட்டாரு. பள்ளிக்கூடம் இருக்கு, ஆனா இவங்க ஏன் போக முடியல? கல்லூரி இருக்குன்ற, ஆனா இவங்கெல்லாம் ஏன் சேர முடியல? என்னதான் பிரச்சனை? அப்ப இவர்களை படிக்க விடாமல் தடுப்பதற்கு, யோசிக்க விடாமல் தடுப்பதற்கு, கேள்வி கேட்காம தடுக்கிறதுக்கு நீ கோவில்ன்ற, ஜாதின்ற, மதம்ன்ற, தர்மம்ன்ற, மனு தர்மம்ன்ற, வர்ணாசிரமம்ன்ற, பல படிக்கட்டுன்னு சொல்ற, உனக்கெல்லாம் தகுதி இல்லைன்ற, இதெல்லாம் இந்த மக்கள் நம்பணுமான்னு periyar கேட்டார். இப்ப நம்ம கிட்ட வேற மாதிரி எப்படி கேட்குறாங்கன்னா, நீங்க பேசுங்கங்க, OBC SC ST ரெப்ரசன்டேஷனை கேளுங்க, அதுக்கேன் பார்ப்பனர்களை இழுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நல்லா சொல்லுங்க, ஒரு மரம் இருக்கு, அதுல வேர்ல பிரச்சனை இருக்கு. அந்த வேரை விட்டு விட்டு மரத்துல இருக்கிற இலையை பறிக்கிறேன், கிளைய வெட்டுறேன் அப்படின்னு சொன்னா வேரில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செஞ்சிட முடியுமா? மரம் உள்ள ஃபுல்லாவே கெட்டு போச்சு, மரம் ஃபுல்லாவே அழுகுன நிலைமையில இருக்கு. அதனால நான் மரத்தை ஒட்டுமொத்தமாக அதை சரி செய்யணும்னு சொன்னா வேரை தானே அப்புறப்படுத்தணும். அங்கொன்றும் இங்கொன்றுமா வெட்டிக்கிட்டு இருக்கிற வேலையை வரலாற்றில் நிறைய பேர் பண்ணாங்க. ஆனா periyar மட்டும்தான் அடிப்படை காரணம் என்ன, இந்த பார்ப்பனிய சிந்தனையை நான் தான் உனக்கு மேலன்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிக்கத்தை அழித்தொழிக்காமல் நீ எதையுமே சரி செய்ய முடியாதுன்ற ஃபார்முலாவை periyar கண்டுபிடிச்சு சொல்றாரு. அப்ப ரொம்ப தெளிவா periyar என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப மனிதநேயத்தோடு இருக்கக்கூடியவன். periyar வந்து டிக்ளரே பண்றாரு, எனக்கென்று தேசப்பற்றோ மொழி பற்றோ இனப்பற்றோ மதப்பற்றோ எதுவுமே கிடையாது, எனக்கு இருக்கிறதெல்லாம் மனிதப்பற்று தான்றாரு. அந்த மனிதப்பற்றினுடைய விளைவாக தான் periyar பார்ப்பனர்களையும் பார்ப்பனியத்தையும் எதிர்க்கிறார். அப்ப periyar சொன்ன ஒரு ஆழமான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னீங்கன்னா, பார்ப்பனர்கள் பணக்காரர்களாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பார்ப்பனர்கள் வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பார்ப்பனர்கள் எந்த காரணத்திற்காகவும் மேல் ஜாதியா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? எப்படி ஒரு பிறப்பால் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன்ற சிந்தனையை 2024 சயின்ஸ் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிக்க போறாங்க, நல்ல நிலைமைக்கு நம்ம இருக்கோம். இப்பயும் வந்துட்டு அவங்களுடைய ஆதிக்கத்தை எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் காட்டுறாங்கன்னு சொன்னா, இதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்களை ஏதோ மனித குலத்திற்கே விரோதி மாதிரி இவங்க பேசினாலே இதாங்க பேசுவாங்கன்னு சொன்னா அதை நாங்கள் பெருமையோட ஏத்துக்கிறோம். ஆமா, நாங்க பேசுனா இந்த ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும் அதை எதிர்த்து பேசதான் செய்வோம். வேரை கிள்ளி எறிவதோ வேரை அப்புறப்படுத்துவதோ தான் எங்களோட வேலை. அது யாரை புண்படுத்துது, யாரை காயப்படுத்துது? பார்ப்பனர்களுடைய அடியாட்களை காயப்படுத்துது, பார்ப்பனர்களை காயப்படுத்துது. வரலாற்றுலையும் சரி புராண இதிகாசங்களையும் சரி நேரடியாக பார்ப்பனர்கள் சண்டைக்கு வரமாட்டாங்க. ராமாயணம்னா ராமர் அனுப்புவாங்க, மகாபாரதம்னா கிருஷ்ணர் அனுப்புவாங்க. கேட்டால் அவர் வந்து பார்ப்பனரா, கிருஷ்ணர் என்ன பார்ப்பனரா, ராமர் என்ன பார்ப்பனரான்னு கேள்வி கேட்பாங்க. நேரடியாக இன்னைக்கு வரை அவங்க வந்து நம்ம கிட்ட சண்டை போட மாட்டாங்க. நம்மள ஒருத்தவங்களையே நமக்கு எதிராக திருப்புவார்கள். இந்த சூழ்ச்சியை tamilnadu ம் தந்தை பெரியாரும் புரிந்து கொண்டார்கள். பெரியாரால் tamilnadu புரிஞ்சுக்கிடுச்சு. அதனாலதான் பிரதமர் வந்து நான் obc, நான் பிற்படுத்தப்பட்டவன் சொன்னா கூட, நீ பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக இன்னைக்கு தேதி வரைக்கும் என்ன செஞ்சிருக்கன்ற கேள்வியை நம்ம கேட்கக்கூடிய அறிவு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அப்ப இதை வந்து நீங்க இக்னோர் பண்ணிடணும், இதை தவிர மற்றது பேசுங்க, நாங்க ரசிக்கிறோம் கைத்தட்டுறோன்றாங்கல்ல, அப்படிப்பட்ட ரசித்தலோ கைத்தட்டலோ தேவையில்லைல்ல. ஏன்னா என்ன சமூகத்துல பிரச்சனை இருக்கோ நீ அதை பேசக்கூடாது, அதுக்கு பதிலாக வேற ஒன்றை பேசணும்னா எதை பேசணும்? நல்லா இருக்கு, இந்தியா வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க, பாருங்க பார்ப்பனர்கள்லாம் மாறிட்டாங்க, உச்சி குடுமி வச்சுக்கிறது இல்ல, அவங்க பாருங்க பூணூல் மறைக்கிற மாதிரி ஷர்ட்லாம் போட்டுக்கிறாங்க, இப்படி பேசிட்டு இருக்க முடியுமா? இதனால் இந்த சமூகத்துக்கு என்ன லாபம்? நீ இவ்வளோ ஆதிக்கத்துல இருக்க, எங்க மக்கள் எங்க இருக்காங்கன்னு கேட்டா இந்த மக்களுக்கு சொரணை வரும், இந்த மக்கள் கேள்வி கேட்பாங்க, மேலே வருவாங்க, அவங்களோட ரெப்ரசன்டேஷனை கேட்பாங்க. நான் வந்து ரொம்ப அவங்களுக்கு அப்படியே வலிக்காம பேசணும்னா என்ன தேவை இருக்கிறது? அவர்களுக்கு மனசு புண்படும்னு சொன்னா அப்ப இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸா? இங்க இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லையா? 26ஆம் தேதி செப்டம்பர் 26 என்னுடைய நினைவு சரின்னா ஒருத்தர் வந்து பேசுறாரு, ஒரு பார்ப்பனர் உட்காந்துக்கிட்டு, அந்த காலத்துலலாம் மணி அடிச்சுட்டு பால்காரன் வருவான், இப்ப பால்காரங்களே வர்றது கிடையாது, வண்ணான்லாம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது என்ன ஒரு வைத்தறிச்ச? அவங்கெல்லாம் படிச்சு வேலைக்கு வந்துட்டாங்கன்றதுல உனக்கு என்ன அவ்வளோ பெரிய புகைச்சல்? அப்ப வண்ணான் அப்படின்ற ஒரு ஜாதிய சொல்லை சொல்லி சொல்ல முடியுதுன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட திமிர் குறையலையே, அப்ப அதை குறைக்க வேண்டிய வேலை நமக்கு இல்லையா? இது ரொம்ப அடிப்படையா இல்லையா? நமக்கு எந்த தனிப்பட்ட பார்ப்பனர் மேலும் வெறுப்பே கிடையாது, வெறுப்பாக இருக்க வேண்டிய அவசியமுமே இல்லை. ஏன்னு கேட்டா periyar என்ற ஒரு மனிதரை விட மனிதநேயவாதியை நம்ம பார்க்க முடியாது. பார்ப்பனர்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னப்பவே periyar தான் முன்னின்று அதை தடுத்து நிறுத்துறாரு. காந்தி கொலை செய்யப்படுகிறார் கோட்சேவால, நாதுராம் கோட்சே, அவர் ஒரு பார்ப்பன சமூகம், எல்லாரும் சேர்ந்து வட இந்தியால பார்ப்பனர்களுக்கு எதிராக கிளர்ச்சியே நடக்குது, ஒரு தேச தந்தையவே இப்படி சுட்டு கொன்னுட்டாங்களேன்னு சொல்லி. அப்ப tamilnadu மட்டும் அமைதியா இருந்துச்சு. periyar தான் அகில இந்திய வானொலியில பேசுறாரு, கோட்சே மேல கோவப்படாதீங்கன்றாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், கோட்சே கையில இருந்த துப்பாக்கி மேலதான் நம்ம கோவப்படணும், கோட்சே மேல இல்லைன்றாரு. எவ்வளவு பெரிய மனிதநேய தத்துவம் அது. அந்த துப்பாக்கி கோட்சே கையில இல்ல, RSS யார் கையில கொடுத்திருந்தாலும் அந்த வேலையை செஞ்சிருக்கும். அப்ப இந்த அளவிற்கு அந்த நேரத்தில் கூட periyar நினைச்சிருந்தா பார்ப்பனர்களுக்கு எதிராக அதை மாத்திருக்க முடியுமே. ஆனா periyar நோக்கம் அது கிடையாது. பார்ப்பனர்கள் வாழக்கூடாது என்பதல்ல periyar நோக்கம். மேல் ஜாதியாக உயர்ந்தவனாக நான் மட்டும்தான்ற ஆணவத்தோடு வாழக்கூடாது, வாழ விட முடியாது.
அப்ப எல்லாரும் சமம்ன்ற கட்டத்துக்கு நீ வா. உன்னால 2024லயும் அந்த இடத்துல இருந்து இறங்கி வர முடியலன்னா நாங்க மேலே ஏறி வந்து உனக்கு சொல்றோம், எல்லாரும் ஒண்ணுதான் சொல்றோம். இதுல என்ன பிரச்சனை? இன்னும் தெளிவாக இதை பற்றி பேசணும், புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இன்னைக்கு அதிகமா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா மட்டத்திலும் பியூரோக்ராட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகாரிகளாக ஆட்சியை வழிநடத்தக்கூடியவர்களாக இன்னைக்கு ஒன்றிய அளவில் அவங்க தான் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னா நம்முடைய நிலை மிக மோசமா போய்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் கல்வி வேலை வாய்ப்பில் நம்மளுடைய இடம் தெரியாமல் இந்திய அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. obc sc st நிலை tamilnadu ல இருக்கிறதுனால நமக்கு அதெல்லாம் தெரியாம ரொம்ப சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இப்படி நம்ம சொகுசா வாழ்றது எத்தனை காலகட்டத்துக்கு? நம்மளுடைய தேவையை நம்மளுடைய உரிமையை பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இப்படி இருக்கோம். பேசுறதை விட்டோம்னு சொன்னா அவர்களுடைய ஆதிக்கம் இன்னும் மேல போகும். அப்ப நீ எந்த காலகட்டத்திலையும் மேலானவன் அப்படின்ற சிந்தனை வராமல் இருக்கணும்னா நம்ம அந்த புனிதத்தன்மையை உடைச்சுக்கிட்டே இருக்கணும். கடவுளுக்கு பக்கத்துல உட்காரக்கூடியவர் பேசக்கூடியவன்ற எந்த புனிதமும் கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்கிற எல்லாருக்கும் கடவுள் பக்கத்துல தான் அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இன்னும் இது பற்றி ஆழமாக நீங்கள் புரிந்து கொள்வதற்காக தந்தை பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பு ஏன், எதற்கு, எப்படி என்ற இந்த புத்தகத்தை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் எழுதியிருக்கிறாரு. வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க சென்னை periyar திடல்ல இந்த புத்தகம் விற்பனைக்கு இருக்கு, படிங்க. யாரெல்லாம் விமர்சனம் பண்றாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு காப்பி கூட நம்ம அனுப்பலாம். என்ன சொல்றாரு, எதுக்கு எதிர்த்தாரு, அந்த காரணம் இன்னைக்கு அப்படியே இருக்கா இல்லையா? எந்த காரணத்தெல்லாம் நம்ம அடுக்கணுமோ இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு மாறி இருக்கா? மாறின மாதிரி நடிக்கிறாங்க. அந்த கட்டத்துக்கு நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். வெளிப்படையா வந்து நீ கோவிலுக்குள்ள வரக்கூடாது, தெருவுக்குள்ள வரக்கூடாது, நீ எல்லாம் வந்து இழிவானவன், தீண்டத்தகாதவன் வெளிப்படையா சொல்ல முடியாத அளவிற்கு மாத்தி வச்சிருக்கோம். நம்ம பேசுறத குறைச்சோம்னா அதெல்லாம் வெளிப்படையா பேசுறதுக்கு வந்துருவாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு வருவாங்க, நீட்டுன்னு வருவாங்க. இதெல்லாம் எழுதுனா என்ன தகுதி போயிடுமோ இல்லையோ அப்படின்னு திரும்ப கேள்வி கேட்பாங்க. அப்ப திரும்பியும் இவர்கள் வெளிப்படையாக நேராக நம்மை அடிமைப்படுத்தாமல் கீழ்மைப்படுத்தாமல் இருக்கணும்னு சொன்னா நாங்க பேசதான் செய்வோம். periyar சொன்ன மாதிரி சாஸ்திர சம்பிரதாயத்தையும் திட்டணும், இந்த வர்ணாசிரமத்தையும் எதிர்க்கணும், மனு தர்மத்தையும் எதிர்க்கணும். ஆனால் வைதிகர்களுடைய பார்ப்பனர்களுடைய மனசு புண்படக்கூடாதுன்னு சொன்னால் அந்த வெண்டைக்காய் தத்துவம் இங்கே பயன்படாது. அப்போ வலிக்காமல் பேச முடியாது. அவங்களுக்கு வலிக்குதுன்னு சொன்னால் நம்மவர்களுக்கு இருக்கிறது ஸ்பேர் பார்ட்ஸா அப்படின்ற கேள்வியை மட்டும் நான் முன்னிறுத்தி பதிலை உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.